நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்குங்க. இஞ்சி சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக பூண்டு பொடியாக நறுக்குனது, காரத்துக்கு ஒரு மிளகாய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்துட்டு இதில் கொஞ்சம் நம்ம வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். இது கூட தக்காளியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம உடச்சி சேர்த்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், மிளகுத்தூள், முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கப் சாதம் எடுத்துருக்கேங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய முட்டை சாதம் மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. முட்டை மிளகு சாதம். இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம பெப்பர் போட்டு சேர்த்து கிண்டி விட்டு இறக்கிக்கிறலாம். அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இன்றைக்கி முட்டை மிளகு சாதம் பார்த்துருக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. டக்குன்னு காலையில் குயிக்காக செஞ்சு குட்டீஸ்களுக்கும் எடுத்து கொடுத்து விடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.